உன் வெற்றியை உனக்காக தருவதற்கு உன் வராகி தாய் நான் வந்து இருக்கும்போது நீ அடம்பிடித்து கேட்டதையும் நீ பிடிவாதமாக கேட்டதையும் தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் மனதில் என்ன எண்ணத்தோடு என்னை நோக்கி வந்தாய்? நல் உள்ளத்தோடும் தூய்மையான குணத்தோடும் என்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருப்பதையும் உன் மனதில் உள்ளதையும் பலிக்கச் செய்வதற்கு இந்த வாராகி தாயே நான் வந்து விட்டேன். என்ன நடந்தாலும் சரி, என்னை சுற்றி இருக்கும் இந்த விஷயம் நடக்கத்தான் போகிறது, நடந்துதான் ஆக வேண்டும் என்று ஒரு நல்ல விஷயத்தை எண்ணிக்கொண்டு என்னிடத்தில் வந்திருக்கும் என் பிள்ளையை, உன் பிடிவாதத்தை ஜெயிக்க நான் வந்து இருக்கின்றேன். நீ விரும்பியதை விரும்பியவாறே தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. ஒரு ஆணின் முடிவுக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவரிடம் உனக்கான முடிவை சொல்லிவிட்டாய், உனக்கான கருத்தை சொல்லிவிட்டாய். ஆனால் பதில் ஒன்றிற்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த காத்து கொண்டு இருக்கும் தருணத்தை உனக்கு நல்லதாக மாற்றுவதற்கு நானே வந்து இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பதையே நீ எண்ணிக்கொண்டு இருந்தால் வருகின்ற காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாதல்லவா? அதனால தான் நான் சொல்கிறேன், நடக்கின்ற காலத்தில் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி உறுதுணையோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாகவே இரு. என் தங்கமே, எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டாலும் சரி, அத்தனையிலிருந்து விடுவித்து உனக்கான ஒன்றை உன்னிடத்தில் ஒப்படைப்பதை விட எனக்கு இங்கு வேறு என்ன வேலை இருக்கின்றது? எல்லாம் இப்படித்தான் நடக்குமோ என்று நினைத்து நீ முடங்கி விடாதே. கஷ்டங்களையும் கவலைகளையும் தாண்டி உன் வெற்றியை தருவதற்கு இந்த வாராகியை துணை கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக உன் கடந்த காலத்தை நினைத்து பதறிக்கொண்டே இருக்கின்றாய்? எனக்காக என்னாகுமோ ஏதாகுமோ என்று நினைக்காதே. என்னானாலும் சரி, எனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு என் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த வராகி முழுமையாக இருந்து கொண்டு இருக்கும்போது வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது என்பதை மட்டும் உறுதியாக இரு. எல்லாவற்றையும் சரி செய்து என் நிம்மதியான வாழ்க்கையை எனக்கு என் தாய் கொடுக்கின்றேன் என்று சத்திய பிரமாணத்தை சொல்லி இருக்கின்றார். அதன்படி நல்லதை மட்டுமே எனக்கு தரப்போகிறாள் என்பதில் உறுதியாகவே இரு. உன் விடிவு காலத்தை தருவதற்குத்தானே, உன் போராட்டத்தை முடித்து வைப்பதற்குத்தானே உன் அன்னையானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் உன் கஷ்டங்களுக்கும் கவலைக்கும் முடிவு கட்டாமல் இருப்பேனா?
நீ மனதளவில் மிகவும் நொறுங்கி போய் இருந்து கொண்டு இருக்கின்றாய். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் உன் மனதை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்ய போகிறோம் என்று தெரியாமல் உன் மனதிற்குள் குழம்பி தவிக்கின்றாய். அந்த குழம்பி தவிக்கின்ற பிரச்சனைக்கு இப்பொழுது உனக்கு நல்லதொரு விஷயத்தை தருவதற்கு இந்த வாராகியே நான் வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே உன்மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய். எப்படியாவது எனக்கு நல்லது நடந்தால் சரி என்றுதானே நீ யோசிக்கின்றாய். கண்டிப்பாக நல்லதையும் நல்ல வெற்றியையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உன் கருத்துக்களை சொல்லிவிட்டாய் அல்லவா? அந்த பணியை நீதான் செய்ய வேண்டும் என்று உனக்கான சுமையையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? உன் மனதில் என்ன இருந்தாலும் சரி, உன் வெற்றியை தருவது இந்த தாய் என்பதை மட்டுமே நினைவில் நிறுத்திக்கொள். எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனையும் நான் உனக்கு நல்லதை விளைவிக்கும் தருணமாகத்தான் இருந்து கொண்டு இருக்க போகிறது. இறுதியில் அதை நெருங்கும் போது உனக்கு வெற்றியை தருவதாகத்தான் இருக்க போகிறது. ஏன் இறுதிக்கட்ட பணியை ஆரம்பித்து விட்ட பிறகும் அது நடக்குமோ இது நடக்குமோ என்று நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். எவ்வளவு சோகத்தை என் பிள்ளைகள் மனதோடு அடக்கி வைத்து கொண்டு வெளியில் ஒன்றும் நடக்காதது போல் நீ அங்கு வழியில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் புன்னகைப்பதற்கே பல காரணங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் வெளியே பார்ப்பவர்கள் ஏதேதோ அவர்கள் வாய்க்கு வந்தபடி சொல்கிறார்களே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உனக்கு இதுதான் வேண்டும் என்று நான் சொல்லிவிட்ட பொழுதிலும் நீ எதற்காக இங்கு மனம் அருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நீ நினைத்ததை நினைத்தவாறே நான் நடத்தி தர வந்திருக்கும் போது எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ எதிர்பார்த்த பொக்கிஷம் உன் கையில் வந்து சேரப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். தோல்விகளை கண்டு முடங்கி விடாதே. எதிரிகளை கண்டு அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ என்னை நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றாய். உன் அன்பாலும் பக்தியாலும் உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி உனக்கு நன்மையானதாகத்தான் நடக்கும். வெற்றி உனக்காக கொண்டு வந்து விட்டேன். என் தங்கமே, எதை தொலைத்து விட்டோம் என்று நீ அழுது கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றியின் தருணத்தை நான் தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு எல்லா வெற்றியும் தருவதற்கு நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம், எதை நினைத்தும் கலங்கவே வேண்டாம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் எவ்வளவு பெரிய போராட்டத்தை பதற்றத்தோடு நடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணி கலங்காதே. உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் போனவர்களை பற்றி நீ மனம் வருந்தாதே. இது அவரே உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல முடிவை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றார். உன் அன்பை புரிய வைத்து அவரையும் முன்னருகில் சேர்த்து உனக்கான வரத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை தேடி வந்து இருக்கும் இந்த தாயை எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. உனக்கான உதவி உன்னை தேடி வரப்போகும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். உன் சோதனைகளை போக்கி உன் நிம்மதியான வாழ்க்கைக்கு அடித்தளமிடத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. இந்த வாராகி உன்மேல் நம்பிக்கை வைத்துத்தான் உன் வாழ்க்கையை நான் இங்கு வெற்றியாக்க தர வந்திருக்கின்றேன். உனக்கானதை பெறப்போகும் நேரத்தை குறித்து கொண்டிருப்பவளே நானாக இருக்கும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? நம்பிக்கை இல்லாமல் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. மனம் போன போக்கிலே செயல்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது நான் உன் வாழ்க்கைக்குள் வந்து உன் கரத்தை பற்றிவிட்டேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? அப்படியாகுமோ இப்படியாகுமோ என்று உன் விதியை நினைத்து நீ ஏன் வருந்துகிறாய்? உன் விதியை எழுதுபவளே இந்த வாராகியாக இருக்கும்போது உனக்கு வருகின்ற முடிவும் உனக்கு ஏற்ற சூழ்நிலையைத்தானே உருவாக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை மாற்றுவது இன்றைய எண்ணத்தின் தேடல்களாக இருக்கும்போது அந்த எண்ணத்தை தெளிவாக்கத்தான் போகிறேன். நீ விழ வைக்கவும் அழ வைக்கவும் தான் நம்மை சுற்றி எல்லோரும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எழ வைக்க யாருமே இல்லையே என்று நீ வருந்தாதே. என் பிள்ளையே, இதை கேட்கும் நிமிடமே உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது இந்த வாராகி. உன்னை எழ வைக்க இந்த வாராகி வந்து விட்டேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். அனுபவம்தான் வாழ்க்கையை மெல்ல மெல்ல கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அப்படித்தான் உனக்கான அனுபவத்தை நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இங்கு அனுபவம் மட்டும்தானே வந்து கொண்டு இருக்கின்றது, வெற்றி ஒன்றும் வந்த பாடு இல்லை என்று எண்ணி விடாதே. உன் வெற்றியை தருவதும் இந்த தாயாக இருக்கும்போது உன் மனம் வருந்தவே வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, இந்த நிகழ்காலத்தில் நான் உனக்கு வேண்டியதை தருவதற்கும் அதை உண்மையாக்குவதற்கும் தான் இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீயாகவே உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான வெற்றியை பெறப்போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். உனக்கு உரிமையானதை தருவதற்கு இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் இந்த தாயின் துணையோடு நல்லதாகும் நன்மையானவும் தான் நடக்கப் போகிறது. உனக்கு நான் உன் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய். இழப்பதை பற்றி எல்லாம் நீ வருந்தாதே. இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நீ யோசிக்காதே. அதை பெறுவதற்காக எல்லா நேரத்தையும் நான் உனக்கு தொடங்கி வைத்திருக்கும் போது உன் முயற்சி மட்டும் செய்து கொண்டே இரு. உன் முயற்சிகளால் உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு இந்த தாயை வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. எத்துணை கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் அத்தனை தடங்கல்களையும் தாண்டி நீ உன் எண்ணத்தால் உன் செயலாலும் இங்கு வெற்றியை பெறத்தான் போகிறாய். உனக்கான ஆசீர்வாதத்தை நான் வழங்கத்தான் போகிறேன். உன் நல்ல எண்ணத்தை கண்டு நானே சில நேரங்களில் வியந்தது உண்டு அல்லவா? அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் உன்னை கைவிடும் எண்ணத்தை வளர்ப்பேனா என போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையில் போராட்டத்தை முடித்து வைத்து உன் வெற்றியின் முடிவை தருவதற்கு, நீ விரும்பிய ஒன்றை தருவதற்கு உன் வாராகியை நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நடப்பது யாவும் நல்லது தான் உனக்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.